முதல்ல இந்த லயோலா கல்லூரி எதை ஒழிக்குதோ இல்லையோ, இந்த லயோலா கல்லூரி மாணவர்கள் இந்த பேரை வச்சுக்கிட்டு இப்படி பண்ற அழிச்சாட்டிது குறைஞ்சபட்சம் ஒரு கண்டனமாவது தெரிவிக்கணும்.
ம். அவர் அவர் வெளிப்படையாவே ஒரு கட்சிக்காக நாங்க வேலை செஞ்சோம் தான் அப்படின்னு போன சொல்லியிருக்காரு.
கருத்து கணிப்பு பண்ணி முன்னாடி வந்து நான் திமுகவுக்காக வேலை செய்திருந்தேன் அப்படின்னு ஒத்துக்கிட்ட ஒரு பேட்டியில் இந்த தம்பி, அவரு ஏதோ ஒரு வேலையை செய்யறாரு, நிறுவனத்தை வச்சுக்கிட்டு இருந்துட்டு போட்டோம், நம்ம அதை குறை சொல்லல.
ம், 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 ம்.
அது அது பழைப்புக்காக அதை செய்யறாரு, வேலைக்காக செய்யறாரு, அது நான் செய்யிட்டு இல்லைன்னு சொல்ல வரல.
ம், ம்.
ஆனா சமூகத்தில் என்ன இருக்குதுன்றதை வெளியே வெளியே காட்டுறது தான் கருத்து கணிப்பு.
ம், ம், ம்.
நீங்க கடந்த காலங்களில் திமுகவுக்காக நான் வேலை செஞ்சேன், முரண்பட்டம் வெளியில வந்துட்டு நீங்க இப்ப என்ன அடிப்படையில நீங்க கருத்து கணிப்பு எடுத்தீங்கன்னு ஒண்ணு சொல்லணும். எவ்வளவு பேரை வச்சிருந்தீங்க, எத்தனை மாசம், இந்த ஒரு தொகுதிக்கு கணக்கே வரலையே. இருநூத்தி முப்பத்தி நாலு அப்படின்னு நீங்க பிரிஞ்சா கூட எண்பதாயிரத்துக்குள்ள பிரிச்சு பாருங்க.
ம், ம்.
சராசரியா ஒரு தொகுதிக்குள்ளாரே நீங்க வந்துட்டு குறைஞ்சது ஒரு ஒரு ஏழாயிரம் எட்டாயிரம் தாண்டணும் ஒரு தொகுதிக்கே. அப்ப நீங்க பத்து தொகுதிக்கே உங்களுக்கு இவ்வளவு வந்துருச்சு, குறைஞ்சது அஞ்சாயிரம் தாண்டணும் நீங்க.
ம், ம், ம்.
அப்பதான் ஓரளவு துல்லியமான ஓரளவுக்கு கணக்கு உங்களுக்கு தெரிய வரும். பகுதி மக்கள் இருக்காங்கல்ல, அடையாறு போன்ற ரொம்ப ஹை கிளாஸ் மக்கள், அப்பார்ட்மெண்ட் மக்கள், எலைட் பீப்புள்ன்ற ஒரு ஏரியாவுக்கும், அப்புறம் மிடில் பீப்புள் வந்து ஸ்லம் ஏரியா, அது மூணு கலந்து இருக்கணும்.
ம், ம். எலைட் பீப்புள்.
அதிகமாக ஃபீல்டு ஒர்க்கில் ஓட்டு போடுறது ஸ்லம் ஏரியா, அங்கே நீங்கள் கவனத்தை செலுத்தணும்.
ம், ம், ம்.
இப்படி பல கதை இருக்குது இதுல. இவர் எதை எடுத்து வச்சு சொல்றாருன்னு எனக்கு தெரியல. இதை பார்த்த உடனே வந்து ஒரு பெரிய இதுல ஒரு மூத்த பத்திரிகையாளர், எனக்கு இன்னும் சொல்லப்போனா அவர் எழுதி வாசிச்சு நான் அதுல ஃபாலோ அப்பெல்லாம் இருந்திருக்கிறேன். அவரை சீனியர்னு தான் நான் சொல்லுவேன்.
ம், ம்.
ஆந்தை குமார், நீங்க கேள்விப்பட்டீங்க விகடன்ல.
ஆ, ஆ, ஆமா, ஆமா, ஆமா.
அவர் நக்கல் அடிச்சு ஒன்னு எடுத்து நான் ஒரு மூணு மணி நேரத்துல ஒரு கருத்து கணிப்பு நான் எடுத்தேன்,
<laughs>
கீழவே போட்டு. அதாவது அவர் ஒரு அது ஒரு சமூக வலைத்தளங்கள்ல இப்படி ஸ்பீட் பண்ணாக்கா இந்த மாதிரி நேரத்துக்கும் எவ்வளவு வருதோ அதை வச்சு என்ன முடிவு அப்படின்றப்ப இந்த கருத்து கணிப்பு சரியா தவறா அப்படின்னோடனே எல்லாமே துப்புறாங்க அப்படின்னு அவர் ஒண்ணு போட்டிருந்தார்.
ம், ம். ம். ம்.
தன் தம்பி திருநாவுக்கரசை அதிகம் நம்ம தாக்கணுன்றது நோக்கம் இல்லை. அவர் என்ன சொல்ல வர்றாரு, செயல்பாடு, இந்த இந்த அரசனுடைய செயல்பாடு.
சரி.
அதுக்கு அடுத்து என்ன கேள்வி, அவங்க கேள்வி வைக்கிற விஷயம்னாக்கா, தமிழக அரசனுடைய செயல்பாடு
ம், ம், ம்.
மக்களினுடைய பிரச்சனைகளை தீர்க்கும் அந்த விரைவு வடிவு, இந்த செயல்பாடு என்னன்றது ஒண்ணு இருக்குது.
வழி. ம். ம்.
அவரும் இங்கதான் இருக்கிறார். இந்த அஞ்சு வருஷமாவே இந்த ரோடை நோண்டிக்கிறாங்க, போடுறாங்க, நோண்டிட்டு இருக்கிறாங்க, போடுறாங்க, ஏன்னு இன்ன வரைக்கும் தெரியல.
ம்.
அதனால வர விபத்து சாவு மட்டும் எக்கச்சக்கமா இருந்திருக்கு. மழை காலத்துக்கு முன்னாடி இந்த நாலாயிரம் பேக்கேஜ் கோடி, நாலாயிரம் கோடி, அஞ்சாயிரம் கோடி, ஆறாயிரம் கோடின்னு பேசுறப்ப திரும்ப பார்த்தா வெள்ளத்துல தச்சரிச்சு இருக்கிறதா நடந்துகிட்டு இருக்குது.
ம், ம்.
இந்த என்ஜின் போட்டு இறக்கிற வித்தியை தான் இன்னும் கத்துக்கிட்டே இருக்காங்க. ஏன்னா அதுக்கு காசு, கான்ட்ராக்ட், பர்சன்டேஜ் இப்படி இப்படிதான் ஓடிட்டு இருக்குது.
ம், ம்.
கட்டடம் கட்டுறது எல்லாமே வந்து உளுந்து கீழே உழுந்துட்டு இருக்குதுன்னு தொடர்ச்சியாக செய்தி வெளியில வந்துட்டு இருக்குது.
ஒரு பாலமே காணாம போனதெல்லாம் இருக்கு.
மழையில பாலமே காணாம போனது கேட்டா அதுக்கு ஒரு புது விளக்கம் சொன்னது இந்த அரசியல் செயல்பாடுன்னு என்ன செயல்பாடுன்னு ஒண்ணு இருக்குது.
ம்.